தை மாசம் பூபதி திருநாள், நாலாம் திருநாளான இன்று கருட வாகனத்திலே பெருமாள் புறப்படுறார். பொதுவாக பட்சி எங்கிருந்து வரும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒரு பறவைன்னா எங்க இருக்கும்? ஒரு நீர்நிலைகள்ல எதையான இரைய தேடி இருக்கும். எங்கேயான ஒரு தோப்புல உட்காந்துருக்கும், அங்கிருந்து பறந்து வரும். இல்லை எங்கேயான ஒரு வனம் வனாந்திரமான இடங்கள்ல தானே பட்சிகள் இருக்கும். அதே போலதான் இந்த கருட, இந்த ஊர்ல 3 கருடவானம், 4 கருடவானம் உண்டு. அதாவது 4 விதமான கருடவானது 4 விதமான இடத்துல பெருமாள் வர்றார். தை மாசம்னா வீரேஸ்வரன்ற இடத்துல நீர்நிலைகள்ல இருந்து வருவார். மாசி மாசம் பெரிய தோப்பு, அந்த தோப்புல இருந்து புறப்பட்டு வருவார். பங்குனி மாசம் வேறொரு இடத்துக்கு பெருமாள் ரெட்டமண்டபம்ன்ற இடத்துக்கு போயிருந்தா சொல்றா, இப்போ தங்கவிலாஸ் மண்டபத்துல இருந்தா வர்றார். சித்திரை மாசம் பார்த்தா கொள்ளடக்கரையில பெரிய ஏதோ ஒரு கடைசியில ஒரு தோப்புல அங்கிருந்து பறந்து வரும் கருடன். இப்படி கருடத்தினுடைய தன்மையும் மாறாம இந்த ஊர்ல வாகனத்துடைய அழகு ஏற்படுத்தி இருக்கிறது என்பது இந்த ஊரோட விசேஷம். அது இன்னொன்னு, நாலாம் திருநாளாவே தான் இந்த உற்சவம் வரும். நல்லா பாருங்க. ஏன் அப்படின்னா இந்த வேதமானது ரிக்யஜு சாம மதரணம்னு சொல்லுவோம். இந்த வேதத்துக்கு அதிபதி பெருமாள். இந்த வேத ஆத்மாவா இருப்பவர் யாரு அப்படின்னா இந்த கருடன் அப்படின்றவர். வேதத்துல 2 காண்டங்கள் உண்டு. ஒண்ணு கர்ம காண்டங்கள், ஒண்ணு ஞான காண்டங்கள். 2 காண்டங்கள் நம்ம சொல்லுவோம். அதுல கர்ம காண்டமாகியவர் யாரு அப்படின்னு கேட்டா நம்மளுடைய கருடன். இந்த கருடனானவர் ஞான காண்டமாகி பெருமாளை சுமந்துட்டு வரார் அப்படின்றதுதான் இந்த வேத இந்த கருடவானது விசேஷம். ஞானப்பிரதனான பெருமாள் மேலே அந்த ஞானத்தை உபதேசிப்பது எது அப்படின்னா அந்த கர்மகாண்டமாகிய இந்த கருடன். வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜெகன்மோகினி என்று சதுஸ்லோகியில ஆள வந்தார் தாயாரை பத்தி பாடுறார். தாயாருடைய பிரபாவத்தை பத்தி சொல்றச்சே அப்படி சொல்ற, என்ன சொல்றாரு அப்படின்னா, வேதாத்மா விஹகேஸ்வரோ யவனிகா மாயா ஜெகன்மோகினி. இந்த வேதாத்மாவா இருக்கக்கூடிய கருடன் யார் சுமக்கிறா? இந்த கருடன் யாரை சுமந்துன்னு ஒரு பெருமாள், அப்பேற்பட்ட பெருமாளுடைய பிராட்டி என்று இந்த வேதாத்மா இருக்கக்கூடிய கருடனை உத்தேசிச்சு இப்பேற்பட்ட வைபவங்கள்லாம் இங்க சொல்ல வருது. அடுத்து கருடனுடைய விசேஷம் என்ன அப்படின்னு பார்க்கணும். இந்த கருடனை வழிபட்டா ஒரு பெக்யூலியரான ஒரு யூஸ்ஃபுல் உண்டு. என்ன அப்படின்னா, இது நமக்குன்னு சொல்றது இல்ல, ராமாயணத்துல ஒரு கதை நடந்திருக்கு இது மாதிரி. இந்த ராமாயணத்துல ராமர் லக்ஷ்மணன் அடிபட்டு கீழே கிடக்குறான். அப்போ இந்த ரோகத்தை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக கருட பகவான் எழுந்தருளி இருந்து அவர் ரோகத்தை தீர்க்கிறார். அப்படி சொல்றச்சே கருடன் வரார் இல்லையா, இந்த கருடன் வரச்சே வால்மீகி வர்ணிக்கிறார், அந்த விஷப்பூச்சிகள்லாம் பட்டு பட்டு வெடிச்சு கீழே விழுந்துடுறான். ஏதோ ஒரு அசந்த அலர்ந்த காற்று வருதான்.
அழகான ஒரு ஓம்ன்ற பிரணவம் சப்தம் வருதாம். பிரணவம் சப்தத்தோட வேத கோஷங்கள் வருதாம். அந்த வேத கோஷத்துக்கு பின்னாடி கருடன் வரார் அப்படின்னு சொல்லி இந்த கருடனுடைய ஆவிர்பாவத்தை ராமாயண யுத்த காண்டத்துல சொல்றது என்பது கருடன் சாட்சாத் வேதஸ்வரூபம் என்னும் அவர் வழிபட்டா எல்லா விதமான ரோகங்களும் தீர்க்க வேண்டும் அப்படின்றதும் இந்த கருடனுடைய ஒரு பெரிய ஒரு பெக்யூலியரான ஒரு விஷயம். அடுத்தது கருடன் அப்படின்னாலே அழகானவன் அப்படின்னு அர்த்தம். பெருமாளுடைய 4 வியூகங்கள், வாசுதேவ, சங்கர்ஷண, பிரத்யும்ன, அனிருத்த 4 வியூகங்கள்ல இந்த கருடனானவன் சங்கர்ஷண மூர்த்தியினுடைய அவதாரமா இருக்கார். அப்படின்னா சங்கர்ஷணம்னா என்ன அப்படின்னா, இப்போ நம்ம ஏறு விழுறோம், அந்த ஏறு விழுறச்சே அந்த சீதா கலப்பை என்ன பண்ணும், அந்த நெல்லை நல்லா அந்த அந்த மணலை நல்லா சரிச்சுட்டே போகும். அதுபோல நம்மளுடைய ஆழ் மனசை குடஞ்சி எடுத்து அதுல இருந்து பெருமாளை பிரபாவிக்கிறது அப்படின்னு சொல்றதுதான் இந்த கருடனுடைய பெரிய ஒரு உபாக்கியானம். கருடோபாக்கியானம்னு தனியாவே ஒரு மகாபாரதத்துல சொல்லி இந்த மகாபாரத கதையை இந்த கருட மகாத்மத்தோடு ரிலேட் பண்ணி வேதவியாசர் சொல்றார். இந்த கருடனுக்காகவே பெருமாள் விஹகேஸ்வர சம்ஹிதை இந்த சம்ஹிதையை சொல்லி தன்னை எப்படி ஆராதனம் செய்ய வேண்டும் என்று கருடனுக்கு பெருமாள் உபதேசம் பண்ணியிருக்கார். அப்பேற்பட்ட கருடன் வேதஸ்வரூபன், வேத ஆத்மா. இந்த வேதாத்மாவானவன் ஞானமாக பெருமாளை சுமந்து கொண்டு வருகிறார் அப்படின்னு விசேஷத்தை நம்ம சேவிக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்பேற்பட்டது. நம்மாழ்வார் சொல்றார், இப்ப நான் வந்து பெருமாளை சேவிக்கணும், என்னை நோக்கி பெருமாள் வர்றார் அப்படின்னு சொன்னா கருடனுடைய சப்தம் கேட்டு சலங்கை கேட்டுடுத்து அப்படின்னு சொன்னாலே பெருமாள் வந்துட்டார் அப்படின்ற அங்கீகாரமா. பெருமாளுடைய பிரதானமான சாரதி யாரு? இந்த கருடன் தான். அதனாலதான் நம்மாழ்வார் சொல்றார், நான் பெருமாளை சேவிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னா பெருமாள் வர்றது முக்கியம் இல்லை, எனக்கு கருடனோட சப்தம் வேத சப்தம் கேட்டு கொடுத்தனாலே பின்னாடி பெருமாள் வரார் அப்படின்றது இந்த கருடனுடைய அலாதியான ஒரு விஷயம். இந்த கருடனானவன் பெருமாளை சம்பந்தன் வரார். இந்த கருடனான கர்மகாண்டமான கருடனானவன் ஞானகாண்டമായ பெருமாளை சம்பந்தன் வரார். இப்படி தத்துவ ரீதியாக இந்த கருடனை சேவித்தோமே ஆனால் இந்த கருடனுடைய உபாக்கியானமும் பெருமாளுடைய ஒரு அபிவிருத்தியான கருடன் மேல இருக்கிற பாசம் நமக்கு தெரியும். அதனால இந்த கருடவானை சேவிக்கிறதுக்கு ஒரு ஒரு உத்தேசம் என்ன அப்படின்னா, எல்லா வித ரோகங்களையும் தீர்க்கிறார், எல்லா விதமான பாவங்களையும் தீர்க்கிறார், உடம்புல உள்ள எல்லா கிருமிகளையும் தீர்க்கிறார். இப்படி இந்த கதையை உத்தேசிச்சு கொண்டு நம் கருடரை சேவித்தோமே ஆனால் எல்லா விதமான பலன் நமக்கு கிடைக்கும் என்பது இந்த கருடவானது சிறப்பு.